கண்ணால் ஆகாதவங்க வேண்டிக்கிட்டு இந்த மரத்தில் தாலி கட்டினா அவங்களுக்கு கண்ணால் நடக்கும். அப்புறம் குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுவாங்க, வளையல் கட்டுவாங்க. என்னது வளையல் கட்டுவாங்களா? புதுசாக இருக்குது இதெல்லாம் கேட்குறதுக்கு. வளையல் கட்டுனா வளைகாப்பு நடக்கணும் இந்த ஊரோட ஐதீகம். இந்தாம்மா வளையல், இதை போய் கெட்டு, உனக்கு சீக்கிரம் குழந்த பிறக்கும். போது நல்லா வேண்டிக்கோ, அப்போ தான் வளைகாப்பு நல்லபடியாக நடக்கணும். எனக்கு என்ன அவசரம், எனக்கு வேணாம், உங்களுக்கு தானே குழந்த இல்லை, நீங்களே கட்டிக்கோங்க. அந்த பொண்ணுக்காக நான் வேண்டிக்கிறேன், சீக்கிரமாகவே அவளுக்கு ஒரு குழந்த பாக்கியத்தை கொடு. வீட்டில் குழந்த சத்தம் கேட்கணும். பதினேழு வருஷம் ஆச்சு உன்னை உள்ளார வந்து கும்பிட்டு. நான் என்ன பாவம் செஞ்சேனோ தெரியலை. என் பிள்ளையவும் என் குடும்பத்தையுமாவது நல்லபடியாக காப்பாற்று தாயி. ஐயோ தலை சுத்துதே, ஐயோ மயக்கம் வர மாதிரி இருக்குதே, ஐயோ ஆ ஆ ஐயோ விழுந்துட்டாங்க. லட்சுமி, ஆ தண்ணி தண்ணி தண்ணி. அங்கே பாருங்க, அந்த வயசான அம்மா தண்ணி தண்ணின்னு கத்துது. அம்மா அம்மா போகாதீங்க, அவங்கள இந்த ஊரை விட்டு தள்ளி வச்சிருக்கு. யாரும் பேசக்கூடாது, அவங்கள யாரும் தொடக்கூடாது. என்னங்க இது அநியாயம்? ஒருத்தங்க தண்ணியால் கேட்டு உயிரை போய்கிட்டு இருக்கு இந்த நேரத்துலையுமா நீங்கள் சொல்கிறீங்க? ஒருத்தங்க தண்ணியால் துடிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னடானா? ஆமாம்மா, இது நாட்டாமையோட தீர்ப்பு. தண்ணி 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 தண்ணி. ஏன் தம்பி பிள்ளைக்கு கல்யாணங்க, கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு வரணும். தண்ணி எப்பல கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வா, தாகமாக இருக்குது, தண்ணி குடிக்கணும். பிள்ளை போய் தண்ணி கொண்டு வா, என்ன பார்த்துட்ருக்க? புள்ளையா? என்ன சொன்னீங்க? நான் உங்களுக்கு புள்ளையா? எனக்கு பேர் இல்லை, நான் என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரியா? இல்லைன்னா உங்கள் தம்பியா சொன்ன உடனே ஓடி வந்து வேலை செய்கிறதுக்கு? தம்பி மாதிரி நான் கிடையாது. நீங்கள் எதை சொன்னாலும் கை கட்டி நின்றுட்டு அதை கேட்டுட்டு போகிறதுக்கு நான் அப்படி கிடையாது. வீட்டில் நான் கை தட்டினா வேலை செய்கிறதுக்கு நூறு பேர் வந்து நிற்பாங்க. நான் உங்களுக்கு வேலை செய்யணுமா? நான் யார் தெரியுமா? இன்டர்நேஷ்னல் சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட ஒரே பொண்ணு, புரியுமா? நான் உங்களுக்கு வேலைக்காரியாக இருக்கணுமா? உங்களுக்கு நான் தண்ணி வேற கொண்டாந்து கொடுக்கணும். வயசான மட்டும் பத்தாது, யாருக்கிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணுங்கிறத முத கற்றுக்கோங்க. வயசான பாட்டி அந்த கோயிலில் தண்ணிக்காக துடிச்சிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்குள்ளே போயிட்டீங்க. நாட்டாமல் தீர்ப்பாக இருந்தால் மாற்றக்கூடாதா? நீங்களும் ஒரு மனுஷங்க தானே. அந்த நேரத்தில் தண்ணி கொடுக்காம நீங்கள் பாட்டுக்குள்ளே போகிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? இப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் தண்ணி கேட்குறீங்க, நான் கொடுக்கணுமா? கொடுக்க முடியாது. நான் உங்கள் தம்பிக்கிட்ட வச்சுக்கோங்க, என்கிட்ட வச்சுக்காதீங்க. Mind it, mind it.